கூட இருக்கும். ஃபோன் நம்பர் சென்ட் பண். என்ன ஒய்? எனக்கு அங்க வீடு வாங்கணும்னு. அண்ணா நகர்ல வீடு வாங்கணுமா? ம். ரொம்ப சென்னையிலேயே இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஏரியானா எனக்கு தெரிஞ்சு அண்ணா நகர் தான். ஒரு தண்ணி கேன் கூட ரூ. 35 அங்க. இங்கெல்லாம் நம்மளே போய் வாங்கிக்கிட்டா ரூ. 25, அவங்க எடுத்துன்னு வந்து போட்டா ரூ. 30 நாங்க வாங்குறதெல்லாம். ஆனா அங்க நம்மளே போய் வாங்குறதே 35 ருபீஸ் தானே? அங்க வீடு வாங்கணும்னு ஆசை. ஆமாம். ம். கண்டிப்பா வீடு வாங்குவீங்க சிவா, கவலைப்படாதீங்க. Pink lips very kicks. இன்னைக்கு 40, 50 லைக் கூட அதை விட நீங்க புளியந்தோப்பு போங்க. புளியந்தோப்பா? அது எங்க இருக்கு தோனி? பிரியாணியா? பிரியாணி ரிவ்யூ.
அம்மா, உங்களுக்காக அழகா செஞ்சிருக்கேன்.
தண்ணி கேன் போட டியோ வருவாங்க.
நான் குடிக்க போறேன்.
யூடியூப் டவுன்லோட் பண்றதுக்கு என்ன ஐடியாவா? என்னங்க இது நாட்டாமை? யூடியூப் டவுன்லோட் பண்ணாமையா நீங்க லைவ் வந்திருக்கீங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன கேக்குறீங்க?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பத்தி தான் நான் நினைக்கிறேன். நீங்க வேணா பண்ணி கம்ப்யூட்டர் பண்ணி
சிரிப்பு ஆழ மயக்கம் சரக்கா? கண்ணன் ஹாய். இன்னைக்கெல்லாம் எங்க போயிட்டீங்கன்னு தெரியலையே.
இதே மாதிரி ஆர்டர் பண்ணி எங்கள் அம்மா தான் வந்து கொடுத்துருவாங்க.
புளியந்தோப்பு பீஃப் பிரியாணி ரிவ்யூலாம் நான் போட மாட்டேன்.
அங்க இருந்து நீங்கள் எங்கள் அம்மா லைவ் போடும்போது வந்து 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 சொச்சமாக வச்சுட்டு வந்து
ஐயோ, ஓ my God, your மதரா? ஆமா, நான் மதர் தான், பார்த்தா தெரியலையா? குங்குமம் வச்சிருக்கேன்.
எல்லாமே எல்லாம்
யூடியூப் டெவலப் பண்ணவா? ஏன் யூடியூபே டெவலப் பண்ணல? எனக்கே ஐடியா இல்லை. என்கிட்ட போய் ஐடியா கேட்குறீங்களே நாட்டாமை.
எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
எனக்கு எந்த ஐடியாவும் இல்லைங்க டெவலப் பண்ண. என்கிட்ட கேட்காதீங்கங்க. பெரிய சேனல் வச்சிருக்காங்க கிட்ட கேளுங்க. நம்ம இப்பதான் ஜஸ்ட்டு இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சின்ன ரொம்ப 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 குட்டி சேனல் நம்மளுது. 1 லேக் கூட கிடையாது சப்ஸ்கிரைபர், 50K கூட கிடையாது.
கருப்பு இறங்கி வாரா, கருப்பு இறங்கி வாரா, கருப்பு சாமி,
குங்குமம் தெரியலையா? தெரியுது என்ன?
கருப்பு இறங்கி வா, கருப்பு இறங்கி வாரா,
நந்தினி ஹாய். உங்களுக்கு உங்க சேனல் எடிட்டிங் வேணும்னா சொல்லுங்க.
கருப்பு இறங்கி
கண்டிப்பா கண்டிப்பா தோனி, சொல்றேன் தோனி. எனக்கு இன்ஸ்டால உங்க இது பண்ணி விடுங்க. நீங்க தான் கேட்டீங்கல்ல எப்படி இன்ஸ்டால பேசணும்னு. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றதுனாலும் பண்ணிக்கோங்க. ரியலி? ஓ ஷிட். அண்ணா நகர்ல இருக்க கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்கு சகோ. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்கா? உங்களுக்கு தெரியுமா சிவா?
Harish Babu hi, good evening. Number கொடுங்க ஆன்ட்டி. ஏப்பா லூஸு. எனக்கு 380 சப்ஸ்கிரைபர் 17. நீங்கள் லைவ் போடலை, சேனலுக்காக எதுவும் பண்ணலை, இதெல்லாம் ஒரு வேலையான்னு விட்டுட்டீங்க. இப்போ ஓவராக பண்ணாதீங்க. நீங்கள் அட்லீஸ்ட் லைவ் போட்டு சேனலுக்கு எதாவது டெவலப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரம் ஒரு 50K reach பண்ணியிருக்கலாம். ஒரு 25Kயாவது ரீச் பண்ணியிருப்பீங்க 12 இயர்ஸில்.
ஆ அண்ணா,
கன் துணை, கன் துணையா? ஹாய் பால்ராஜ், ஹாய்.
தண்ணி ஊத்துமா? ஊத்த முடியாது.
உங்ககிட்ட அழகிய முருகன் முகமா? அழகிய முகமா? You are joking now baby. ஐயையோ, thank you. Just live வாங்க, welcome. நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணியிருக்கேன். என்னோட ஐடி நேம் ஆகாஷ்னு வரும். இதுக்கெல்லாம் என்ன எடிட்டிங் வேணும்னா சொல்லுங்கள், பண்ணித்தரேன் friend. Thank you so much. சரி ஓகே சகோ, நைட் லைவ்ல மீட் பண்ணலாம். ஓகே ராகவ் சகோ, நீங்கள் என்ன மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணியிருக்கீங்க? கோல்டா இல்லை சில்வரா? பிரின்சஸ், இதுக்கு அடுத்த மெசேஜ் உனக்கு டைம் அவுட் கொடுத்துருவேன். ஒழுங்கா பேசு. டி போட்டு பேசுனா அவ்வளோதான் உனக்கு. கியர் வண்டியா? ஓட்ட தெரியாது. ஏன் இப்போ கேட்குற?
அம்மா, ஜூஸ் குடிக்கிறியா? ஆ, கோல்டி குடிக்கிறியா?
கோல்டா? அப்போனா மெம்பர்ஷிப் வாங்க ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவ் வாங்க.
குடிக்கிறேன்னா போட்டு தரேன்.
பிரின்சஸ் வேர்ல்டு அவனை தான் சொல்லிட்டு இருக்கேன், அந்த நாயை தான். பிளாக் பேபி ஹாய் சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பழைய மாதிரி குறைஞ்சிருச்சு வியூஸ். நான் அழுவ போறேன்.